Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம பரணி கிட்ட போகும்போது அறிவழகன் பேப்பரில் வந்து எழுதி வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையும் வந்து நீங்கள் சண்முகத்துக்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொன்னோன்னே வெளியில் வந்து வராங்க. அப்பாடா எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, சந்தோஷமாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது அறிவழகன் உங்ககிட்ட இந்த பேப்பரை வந்து கொடுக்க சொன்னாங்கன்னு ரத்னா வந்து கொடுத்துட்றாங்க நம்ம சண்முகத்துக்கிட்ட. அப்படியே வந்து வாசிச்சு பார்க்குறாங்க. டக்குன்னு எடுத்து உள்ளே வைக்கிறாங்க. அதில் என்ன இருக்குப்பா அப்படின்னு சொல்லி பரணியும் முத்துப்பாண்டியும் கேட்குறாங்க. இப்போ இந்த இடத்துல நின்றுக்கிட்டு பேசக்கூடிய சமாச்சாரம் இது இல்லை, நம்ம மாட்டுக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் அறிவழகன் ரொம்ப வந்து கான்ஃபிடெண்ட்டாக வந்து இருக்கானே, அவன் கவலைப்படாமல் இருக்கான். ஆனால் அதுக்கு எல்லாம் உன் கையில் தான் இருக்குன்னு சொன்னால் இந்த லெட்டரில் என்ன இருக்குது என்ன இல்லைன்னு நான் தெரிஞ்சுக்கணும்லாம் ஆசைப்பட மாட்டேன். உன்கிட்ட நான் பொறுப்பை கொடுத்துட்டேன், நீ பத்திரமா பார்த்துக்கணே அப்படின்னு சொல்லும்போது நம்ம பரணி வந்து கேட்குறாங்க, என்னடா ரொம்ப நேரமாக வந்து யோசிச்சுட்டே இருக்கியே, அந்த லெட்டரில் படித்த விஷயத்த ஒரு க்ளூ மாதிரி கொடுத்துருக்காரு அறிவழகன். அந்த இடத்துல நீங்கள் இவங்களை போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அறிவழகன் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். முதல்ல நம்ம அவங்கள போய் சந்திப்போம், சந்தித்ததுக்கப்புறமேட்டுக்கு தான் எல்லாமே நமக்கு தெரிய போகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு நம்ம ரத்னா சந்தோஷமாக இருக்கிறத பார்க்குறாங்க. அவங்க அப்பா வைகுண்டம், பரவாயில்லையே என் பொண்ணு சந்தோஷமாக இருக்கா, பழைய ரத்னாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே எனக்கு எல்லா வேலையும் இருக்குண்ணே, நாளைக்கு நான் பாடம் சொல்லித்தர போகணும், அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நாளைக்கு நான் வரப்போகிறேன் வேலைக்கு சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்னடா பழைய ரத்னாவை பார்க்குற மாதிரி இருக்குது, இனிமேட்டு எல்லாமே அப்படி தான், அவளும் தன்னோட வேலையை வந்து பார்க்கணும்ல, எத்தனை நாளைக்கு தான் அவள் வீட்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எப்பட்றா அதெல்லாம் நடந்துச்சு? அதை விடுங்க மாமா, ரத்னா பழையபடி ஆயிட்டா. இன்னொன்று அறிவழகன் ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கான், ஆனால் அதை என்கிட்ட கூட சொல்லாமல் இருக்காங்க. என்னடா என்ன விஷயம்டா வந்து மருமகிட்ட கூட சொல்லாமல் இருக்க, எது செய்யறதா இருந்தாலும் பரணி கிட்ட கேட்டு நடந்துக்க, எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு. உன்னை விட புத்திசாலிடா என்னோட மருமக. சரிப்பா நான் பார்த்துக்கிறேன், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாரை பிடிச்சா மாப்பிள்ளை வெளியில் வருவாங்கங்கிற தகவல் எல்லாமே வந்து வெளியில் வந்து வரப்போகுது. அப்புறம் வெங்கடேஷ் மட்டும் போதாது, வெங்கடேஷே ஆல்ரெடி ஏகப்பட்ட பேப்பர்லலாம் அவர் பேரில் வந்து இருக்குது. அவர் சொல்கிறதெல்லாம் மற்றவங்க நம்பாமல் கூட போகலாம், ஆனால் இன்னொருத்தர் இருக்காராம், அவரை மட்டும் பிடிச்சி எல்லாத்தையும் சொல்ல வச்சிட்டோம், அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாமே நமக்கு சாதகமாக தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மாலதிக்கு டைரி எழுதுகிற பழக்கம் இருக்குது. அந்த டைரியை மட்டும் எப்படியாவது நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம், அவள் எல்லாத்தையும் வந்து எழுதிக்கிட்டே தான் இருப்பேன்னு சொன்னா அப்படின்னு சொல்லும்போது என்னடா சொல்கிற, அந்த டைரியில் எல்லாம் எழுதியிருப்பாளா? அது மட்டும் இல்லாமல் நம்ம மாப்பிள்ளையை கடைசி நேரத்தில் ஃபோன் அடித்து கூப்பிட்டால மாலதி? ஆமாம் கூப்பிட்டா. அப்போ ஒரு க்ளூ வந்து கொடுத்துருந்தாலாம். அதுக்கு அறிவழகனுக்கு சுத்தமாக புரியலையா. யோசிச்சு யோசிச்சு பார்த்தப்ப தான் அடுத்தடுத்தது நான் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி உன்னால் இவங்களை ஏதாவது மாட்டி விட முடியும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்களாம். என்ன விஷயம்டா அது? அதை தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன், எனக்கு எதுவும் சரிப்பட்டு வர மாட்டேங்குது. கடைசி நேரத்தில் என்ன சொன்னாலும் சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு டைரியை வந்து தரேன். அந்த டைரியை பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. நான் சொன்ன விஷயமும் சொல்லாத விஷயமும் இந்த டைரியில் எல்லாமே இருக்குது. நீங்கள் இந்த டைரியை கொடுக்க வேண்டியவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா எல்லாமே தெளிவாக இருக்கும். அதை தான் அந்த விஷயத்தில் வந்து எழுதியிருக்காங்க. அந்த இடத்துல இதைத்தான் சொன்னியாடா? ஆமாம், மாலதியோட டைரி, அவளோட கையெழுத்து இதெல்லாம் வந்து இருந்துச்சுன்னா கரெக்டாக நம்ம நிரூபிச்சிடலாம். அவளோட கையெழுத்துன்னு எப்படா நிரூபிப்ப? ஆல்ரெடி ரத்னா வேலை பார்க்குற இடத்துல தானே மாலதியும் வந்து இருக்கா. அப்படி இருக்கும்போது அங்கே கையெழுத்து, பாடம் சொல்லி தந்தது, அவள் நோட்ஸ் எடுத்தது, இது எல்லாம் இருக்கும்ல. அதுவும் இதுவும் கம்பேர் பண்ணி நம்ம ஈஸியாக இது மாலதி எழுதி கொடுத்த டைரின்னு தெரிஞ்சிடும். ஆனால் இதில் என்னென்ன எழுதியிருக்கா, யார் யாரெல்லாம் எழுதியிருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது, ஏண்டா அவ மாட்டு கோவத்தில் அறிவழகனை பற்றி எதாவது எழுதி வச்சுருந்தா அப்படின்னா கடைசி நேரத்தில் எதுக்கு அறிவழகன்ட்ட இதெல்லாம் சொல்ல போகிறா? நிச்சயம் இது எல்லாம் அவங்க சம்மந்தப்பட்ட விஷயமாக தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, மறைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம அந்த இடத்துக்கு வந்து வந்தாச்சு. நீ எதுக்கும் கவலைப்படாத, தெளிவாக வந்து யோசிக்க ஆரம்பிச்சாச்சுல. இப்போ அந்த டைரியை அவள் எங்கடா வச்சிருப்பா? அது தெரிஞ்சால் தானே நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஆமாம், அதெல்லாம் கரெக்டு தான் பரணி, புதிரான புதிராக தான் இருக்குது. ஆனால் இவ்வளோ நேரம் எந்த பக்கத்தில் போக முடியும்? வெங்கடேசன் மட்டும்தான் நம்பியிருந்தோம். ஆனால் இப்போ மாலதியும் ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு கொடுத்துருக்கானா அதை பயன்படுத்துறதுல தான் நம்ம புத்திசாலித்தனமே இருக்குது. நம்ம எந்த விஷயத்தையும் அலட்சியமாக வந்து விடக்கூடாது. தேடுவோம். நம்ம நல்ல நேரம் எப்படி இருந்தாலும் சூடாமணியோட ஆசீர்வாதத்தினால அந்த டைரி எங்கே இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிடும். டைரி மட்டும் கண்ணில் கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த சண்முகம் வேறு லெவலில் வந்து ஆட்டம் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சிவபாலன் வந்து பரணிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இதை வந்து பார்க்குறாங்க, யார் ஃபோன் பண்ணுறது? ஏய் சிவபாலன் தான்டா, அங்கே என்ன பிரச்சனை உங்கள் அப்பா பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியலையே, காலை வந்து அட்டன் பண்ணணுன்னே. என்னடா தம்பி நீ இப்போல்லாம் ஃபோன் பண்ணவே மாட்டியே. இல்லைக்கா, நான் உன்கிட்ட வந்து ஒரு சில பேரை வந்து மாட்டி விடணும். இன்னமுமா? யாரடா அப்படின்னு சொல்லும்போது கௌதமியாங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லைக்கா, நம்ம வீட்டில் வந்து நிம்மதியாகவே இருக்க முடியல, அதுவும் இங்கே புதுசு புதுசாக வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வருது. ஏன் என்ன ஆச்சு, அம்மா கிட்ட சொல்ல வேண்டியதானே, அப்பா பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை அப்போனா பாண்டியம்மா தானே, அவங்க ரெண்டு பேரும் இல்லை, எசக்கியும் பாக்கியமும் தான் ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடா நடக்குது? அம்மாவும் எசக்கியும் உனக்கு தானடா எப்போதும் ஆதரவாக இருப்பாங்க, நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் இந்த வாட்டி அப்படியெல்லாம் நடந்துக்கிறது இல்லை. சரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறா, அப்போ தான் என்னால் ஒரு முடிவுக்கு வர முடியும்னு.
டக்கு டக்குன்னு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இதில் இது வேறையா, அவங்க என்னையும் வீராவையும் சேர்த்து வைக்கணும்னு ஓவராக வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் அண்ணன் வேறு தத்துவமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. எனக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல. இப்போ நான் பேசாமல் சாப்பிடாம தான் தூங்க போகிறேன். என்னடா தம்பி இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நான் வேணா அம்மா கிட்ட பேசட்டா? அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க்கான்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இவனோட விஷயத்தை வேற நம்ம கூடிய சீக்கிரம் வந்து அமைதியாக்கணும், இல்லாட்டி அடுத்தது என்னென்னலாம் வரும்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. சரி, முதல்ல அறிவழகனம் பார்ப்போம், அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போதே வீரா கிட்ட பேச வேண்டியதானேன்னு சொல்லி நம்ம பரணி வந்து கேட்டப்ப, நீ வேற, இவங்க எல்லாத்துக்கும் மேலே வீரா தான் கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிக்கிட்டு இருக்கா, அதனால தான் எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு நீ ஏதாவது பேசுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. நல்ல வேளை எனக்கு எல்லாம் தெரியும் நீ சொல்லாமல் இருந்தியே, இவனை வேற நான் ஓவராக வந்து அடிச்சிட்டேன், அதை நினச்சா கூட எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் தான் அப்பயே சொன்னேன்ல, நீ கோவப்படாத அவசரப்படாத, சிவபாலன் சொன்னால் எல்லாம் கரெக்டாக இருக்கும்னு, பார்த்துக்க. கடைசி நேரத்தில் நம்ம வாழ்க்கையை அவன் தான் வந்து காப்பாற்றி கொடுத்துருக்கான், இல்லாட்டி என்ன ஆகிருக்கும். ஆமாம், நீ சொல்கிறது எல்லாம் புரிஞ்சிக்க முடியுதுன்னு யோசிக்கிறாங்க நம்ம சண்முகம். எல்லாத்துக்கும் காரணம் அவ தானே, அவளை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன்னு சண்முகம் வந்து திங்க் பண்ணுறாங்க.